கால்வாய்களை தூர்வார குரோம்பேட்டை கவுன்சிலர் புசிராபானு நாசர் கோரிக்கை விடுத்துள்ளார். குரோம்பேட்டை ராதாநகர் பகுதிகளில் மழை நீர் கால்வாய்களை மழை வரும் முன்பு தூர்வார வேண்டும் என்று அந்த பகுதியைச் சேர்ந்த கவுன்சிலர் புசிரா பானு நாசர் கோரிக்கை விடுத்துள்ளார். தாம்பரம் மாநகராட்சி இரண்டாவது மண்டல அலுவலகத்தில் மண்டல குழு கூட்டம் மண்டல தலைவர் இ ஜோசப் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. இதில் மண்டலத்திற்குட்பட்ட மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் வைத்த பல்வேறு கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என மண்டல குழு தலைவர் உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து கால்வாய்களை தூர்வார எழுபது லட்சம் ரூபாய் மழைக்காலத்தில் தடுப்புகள் கட்டுவதற்கும் மழைக்காலத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை சரி செய்ய பொக்லைன் இயந்திரங்கள், மரமறுக்கும் இயந்திரம் போன்ற பல்வேறு பொருட்களுக்கு முப்பது லட்சம் ரூபாயும், கல்வெட்டு கால்வாய்கள் சீர் செய்ய மூன்று கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் என மொத்தம் நான்கு புள்ளி ஒன்று ஒன்று கோடி ரூபாய்க்கு இருபத்தி இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் பல்லாவரம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மின்சார சுடுகாட்டிற்கு வேண்டிய பொருட்களை வாங்குவது மற்றும் அதனை பூங்கா போல் வடிவமைக்க ஒரு கோடியே ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டுள்ளது எனவும், ஒன்று புள்ளி எட்டு எட்டு கோடி ரூபாய்க்கு பாதாள சாக்கடையின் பழுதடைந்த பணிகளை சரி செய்ய மாநகராட்சி ஆணையர் அனுமதி வழங்கியுள்ளார் எனவும், பூங்காக்களை மேம்படுத்த இரண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாயில் மாநகராட்சி ஆணையர் அனுமதிக்காக அனுப்பப்பட்டுள்ளது எனவும், திருவள்ளூர் நகரில் மழைநீர் கால்வாய் கட்டுவதற்கு முதல் கட்டமாக ஒரு கோடி ரூபாய்க்கு அனுமதி வழங்கி பணிகளை நிறைவேற்றித் தர வேண்டுமென மண்டல குழு தலைவர் இ ஜோசப் அண்ணாதுரை கேட்டுக்கொண்டார். அதேபோல இனிவரும் காலங்களில் கால்வாய்கள் மற்றும் சில பணிகளுக்காக மாமன்ற உறுப்பினர்கள் சொன்ன பணிகளுக்காக மாநகராட்சி ஆணையரிடம் பேசி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என கூட்டத்தில் மண்டல குழு தலைவர் இ ஜோசப் அண்ணாதுரை உறுதியளித்தார். கூட்டத்தில் இருபத்தி ஆறாவது வார்டு மதிமுக மாமன்ற உறுப்பினர் புசிராபானு நாசர் பேசும் பொழுது, ராதாநகர் பகுதிக்கு காரியமேடை ஸ்டேஷன் ரோடு வணிக நிறுவனங்கள் அதிகமாக இருப்பதால் மழைக்கு முன்பு கால்வாய்களை தூர்வார வேண்டும். சாந்திநகர், ராதாநகர், காந்திநகர் பகுதிகளுக்கு புதிய தார் சாலை, ஜிஜிஎன் பார்க், சாந்திநகர் பார்க் ஆகியவற்றுக்கு விளையாட்டு சாதனங்கள், உடற்பயிற்சி சாதனங்கள் வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். அப்போது இருபுறமும் கால்வாய் இருக்கின்ற தெருக்களில் கொசு தொல்லை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் ஒரு பக்கம் கால்வாயை மூடிவிடலாம் என்றும் தெரிவித்தார். அதற்கு மாநகராட்சி அதிகாரிகளும் மண்டல குழு தலைவரும் ஆவணம் செய்வதாக தெரிவித்தனர்.
வந்து அதுக்கு வந்து இப்போ எழுபது லட்சம் வருது சார். அந்த ரெண்டு கல்வெட்டு ப்ளஸ் வந்து ஒரு ஸ்ட்ரெச்சு கட்டன் டோர்.
எந்த இது?
நம்ம அந்த இது வால் ஸ்லைட் ஆயிடுச்சுல சார், ரேஷன் கடைக்கு ஆப்போசிட்டில் அந்த போர்ஷன் எம்எல்ஏ சார் வீட்டுக்கு பக்கம் அந்த ஒரு போர்ஷன் மட்டும் இப்போ எஸ்டிமேட் ரெடி பண்ணியிருக்கோம் சார்.
ஆமாம், சரி.
இன்னைக்கு சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபைனலைஸ் பண்ணுவோம்.
பட்டன் டோர்.
ஆமாம் சார், அந்த ஒரு பிட்டு மட்டும் போன மழைக்கு ஃபுல்லாக வந்து வால் ஃபுல்லாக ஸ்லைட் ஆகி விழுந்துருச்சுல்ல சார், அந்த போர்ஷன்.
ஆமாம்,
இது சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இப்போ ஃபைனலைஸ் பண்ண போகிறோம் சார்.
மாதிரி ராஜாஜி சாலை, ஆமாம், ராஜாஜி சாலையில் ரொம்ப குண்டு குழியுமா இருக்குது.
அதை தானே அதை தானே சொல்கிறீங்க நீங்கள்?
அது நம்ம சாலை
அதான் அந்த கட்டன். இப்போ நம்ம ரோடை போட்டோம்னா இப்போ அந்த கட்டன் வந்து கவர் பண்ண மாட்டாங்க. நம்ம அதை போட்டுட்டு
ராஜாஜி ஸ்ட்ரீட்டும் வந்து அது ட்ரெயின்லேயே சேர்ந்து வருதுங்க சார். கட்டன் கவரோடு சேர்ந்து வருது.
அதை அதை போட்டுட்டு நம்ம
ரோடுக்கு தனியாக ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம்.
எல்லா வீடுகளையும் யூடிஜி கனெக்ஷன் இருப்பதால் ரெண்டு பக்கம் காவா தேவையில்லை, ஒரு பக்கம் மூடிக்கிட்டா நல்லா தான் இருக்கும்.
அதை அதை நம்ம வந்து இப்போ சார் சார் நம்மளுடைய பாலிசியாகவே இது பண்ணிக்கோங்க அதை.
ஆமாம் சார், அது ரோடு ப்ரொபோசல் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எண்டு டு எண்டு வந்து போடுற மாதிரி இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். அது எங்கே தேவையோ விட்டுடலாம், தேவையில்லாத இடத்துல க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரெயினை க்ளோஸ் பண்ணிட்டு ரோடாக போட்டுடலாம்
இல்லை, அது அது ஏற்கனவே நாங்கள் என்ன ஆ
இல்லை, இங்கே இந்த எங்கள் ஸ்ட்ரீட்டில் உள்ள மக்கள் கேட்குறாங்க.
இல்லை, நம்ம தெரு இதில் எங்கே வைக்க முடியும்?
நம்ம ராஜாநகர் மெயின் ரோட்டில் பாசியம் தெரு இருக்குல்ல, அந்த கார்னரில் அந்த மணல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க சார், அந்த இடத்துல போடலாம்.
இருபத்தி ஆறாவது இடத்த பார்க்கணும், பார்த்துட்டு
அது மாதிரி நம்ம சாந்தி நகரில் பல முறை நம்ம வந்து போய் பார்த்துருக்கோம். அந்த காவாயினால் பெரிய இஷ்யூஸ் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. டெங்கு காய்ச்சல்லாம் வர வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. அதை மூடி தர மாதிரி கேள்வி கேட்டுக்கொள்கிறேன்.
காவாயில்
பெரிய காவாய் அது பல முறை கோரிக்கை வச்சு.
எது இந்த துர்க்கையம்மன் கோயில்லேருந்து வருது அதுவா?
ஆமாம், எம்ஐடிலேருந்து வருது பெரிய காவாய், அவ்வளோ தூரம் மூடமானா அந்த
ஆமாம்,
சார். அது வந்து பிடபிள்யூடி சேனல் நம்மளுக்கு இங்கே வந்து வெற்றி தேட்டர் ஆப்போசிட்டு ப்ளஸ் வந்து எம்ஐடி ரெண்டுத்துலேருந்தும் கனெக்ட் ஆகி போய் நம்ம பெரிய ஏரி பெரிய ஏரிக்கு போய் ஜாயின் ஆகுது சார்.
பிடபிள்யூடி பிடபிள்யூடியில் வந்து
அது வந்து பிடபிள்யூடியில் ப்ரொபோசல் கொடுத்துட்டாங்க. நம்ம ஒரு ஸ்ட்ரெச்சு மட்டும் வந்து நம்ம எம்எல்ஏ சார் இருக்கிற அந்த ஒரு ஸ்ட்ரெச்சு மட்டும் வந்து இப்போ நம்ம வந்து லாஸ்ட் மழையில் வந்து நம்ம ஸ்லைட் ஆகி விழுந்ததுனால அந்த ஒரே ஒரு பிட்டு மட்டும் நம்ம எடுத்து எஸ்டிமேட் போட்டு வச்சுருக்கோம் சார். அது சார்கிட்ட அப்புறம் வந்து நேரில் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அது மாதிரி இருபத்தி ஆறாவது park, G G M park, Shanthi Nagar park ரெண்டுமே மக்களுடைய கோரிக்கை.
நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேம்மா,
அது கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றி தருவீங்க. பல பணிகள் சிறப்பாக சிறப்பாக செய்து எங்களுக்கு இந்த மண்டலத்தில் ரெண்டாவது மண்டலத்தில் நிறைய பேர் வாங்கி தந்திருக்கீங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
அதுக்கு இந்த மன்றத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யாரோ ரெண்டு பேர் தான் இது நான்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.